வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். 2024 முடிஞ்சது, 2025 தொடங்கிருச்சு. என்ன வித்தியாசம் இருக்குது ரெண்டுக்கும்? அதே வீடு, அதே உறவுகள், அதே நட்பு, அதே வேலை, எல்லாமே ஒன்றா தானே இருக்கு. அப்போ என்ன மாற்றம்? அப்புறம் என்ன புதுசு? புத்தாண்டு புதுசு. உண்மையிலேயே புதுசுன்றது நம்ம தான். நம்மோட மனநிலை, நம்மளோட சிந்தனை திறன், இங்கே தான் மாற்றம். இப்போது இத்தனை நாளாக நம்ம எப்படி இருந்தோம் அன்றதை கண்டிப்பாக இந்த ஆண்டு முடிகிற நேரத்தில் கொஞ்சமாவது திரும்பி பார்த்துருப்போம். அப்போது வர ஆண்டில் இன்னும் எப்படியெல்லாம் இருக்கணும் என்று ஒரு சிந்தனை நமக்குள்ளார ஓடி இருக்கும். அதன் அடிப்படையில் எனக்கு நடந்த ஒரு சின்ன நிகழ்வு இங்கே சொல்லணும், பகிர்ந்துக்கணும்னு விரும்புகிறேன். ஒரு விஷயம் கிடைக்கல, ஒரு விஷயம் நடக்கலை, ஒரு விஷயம் இல்லை, இப்படி நடந்திருந்தால் நல்லாயிருக்கும், இப்படி நடக்கணும், இது எல்லாமே நம்ம சிந்திக்கிற முறை, சரிங்களா? அது நடந்து முடிஞ்சிருச்சு. எவ்வளோதான் சிந்திச்சாலும் அதை மாற்ற முடியாது. அதை நம்ம ஏற்றுக்கிற தன்மை நம்மளுக்கு வேணும். இது முடிஞ்சிருச்சுப்பா, அதை பற்றி நான் சிந்திக்க விருப்பப்படலை ஆனால் ஒரு நிமிஷம் நம்ம யோசித்தோம்னா அந்த சிந்தனை நம்மளுக்கு மேலே ஓங்காது, அதோடு நின்றுரும். அப்போ நம்ம வாழ்கிற இந்த நிகழ்காலத்தில் பொதுவாக இருக்கிறதில்ல. ஒன்று கடந்த காலத்தை சிந்திச்சிட்ருப்போம், இல்லை வருங்காலத்தை நினச்சிட்ருப்போம், முக்கியமாக இல்லாத ஒன்றை நினச்சிக்கிட்டே இருப்போம். அப்போ இருக்கிற பொருளை பற்றி ஏன் நம்ம சிந்திக்கிறதில்ல? இன்றைக்கி அழகான நட்புறவுகள் இருக்குது, இறைவனை நினைக்கிறதுக்கு வாய்ப்பு அமைஞ்சிருக்கு, இன்னும் எவ்வளையோ நல்ல நல்ல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் இருக்குது. கொஞ்ச நேரம் உக்காந்து அதை பார்த்தோம்னா நம்மளை அறியாமலே நம்ம மனசில் ஒரு லேசான ஒரு உணர்வும் ஒரு மகிழ்ச்சியும் கண்டிப்பாக வரும். அப்போது மகிழ்ச்சியாக இருக்கணும்னா நல்ல விஷயத்த சிந்திக்க கற்றுக்கணும். இந்த ஒரு இடத்துல ஒரு சின்ன ஒரு அறிவுரைன்னு கூட எடுத்துக்கலாம். எந்த ஒரு தேவையில்லாத செய்தி நம்மளை நோக்கி வந்தாலும் அதை உடனே டெலீட் பண்ணுவோம். டெலீட் பண்ண கற்றுக்கணும். அது இன்னும் 10 பேருக்கு அனுப்பக்கூடாது. நல்லா இதை கவனித்து சிந்திச்சு பாருங்கள். ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம், எங்கேயோ ஒரு விபத்து, ஏதோ ஒரு கிசு கிசு, அது டக்கு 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 டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1 மில்லியன் வியூஸ் போகும். அதே ஒரு விஷயம் போன வாரம் ஒரு குரூப்லேருந்து வந்துச்சு. ஒரு 7ஆம் வகுப்பு பொண்ணு நினைக்கிறேன். குறள் முழுவதும் ஒரு அட்டை பேப்பரில் வள்ளுவர் தோற்றம் போலவே எழுதி அமைச்சிருக்கா. அது எத்தனை பேருக்கு போய் சேர்ந்துச்சு? ஏன் அதை வந்துட்டு நம்ம பகிர்ந்துக்கல? ஏன்னா நம்ம அதை பழகலை. இது சொன்னால் கொஞ்சம் மனசு வலிக்க தான் செய்யும், ஆனால் சொல்லி தான் ஆகணும். நமக்கு நம்மளை அறியாமலே புறம் பேசுவது, வெட்டி கதை பரப்புறது, தேவையில்லாத விஷயங்களை 4 பேர்கிட்ட சொல்கிறது, அது ரொம்ப இயல்பாக ஆகி போச்சு. இதிலிருந்து மற்றவங்க மாறுறாங்களா இல்லையான்றது நம்மளோட அக்கறை இல்லை, நம்ம மாறுறோமா இல்லையா அன்று தான் நம்ம சிந்திக்கணும். ஏன்னா நம்ம இறைவன் வெளிப்படுவதற்காக ஒரு தவ வாழ்க்கையில் இறங்கியிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நான் சொன்ன உள்ளுக்கு இருக்கிற குப்பையில் இது ஒரு முக்கியமான குப்பை. கண்டிப்பாக எப்படியாவது இதை முறியடிக்கணும். இல்லை, நான் இனிமேல் இந்த மாதிரி விஷயங்களை நானும் பார்க்க மாட்டேன், பிறருக்கும் நான் அனுப்ப மாட்டேன் உள்ளுக்குள்ளார தீர்மானிச்சிக்கோங்க. அதே மாதிரி இனி இல்லாதது நடக்காதது பற்றிலாம் சிந்திக்காமல் எனக்கு கொடுக்கப்பட்ட விஷயத்துக்கு நன்றி சொல்லி ஆனந்தமாக இருக்க நான் படிப்படியாக கற்றுக்க போகிறேன் அன்ற இந்த ரெண்டு முடிவும் எடுத்துக்கோங்க. வாழ்க்கை மிக இனிமையாக மாறும். ஏன்னா நம்மோடு இருக்கும் ஈசன் நம்மளை தொடர்ந்து வழிநடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி. நமச்சிவாய.